Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பேங்க் ஆஃப் பரோடாலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலை வாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், பேங்க் ஆஃப் பரோடாவின் துணை வங்கியான காலியாக உள்ள கீழ்கண்ட பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதற்கான கல்வி தகுதி, சம்பளம், காலியிடங்கள் எண்ணிக்கை, தேர்வு செய்யும் முறை அனைத்தும் ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம கீழே பார்க்கலாம். சரியா? பாருங்கள், நிறுவனம் பாருங்கள், ந Nainital பேங்க். சரியா? இது பரோடா பேங்கோட ஒரு கிளை வங்கி. வகை பார்த்தீங்கன்னா வங்கி வேலைவாய்ப்பு. மொத்த வேகன்சி பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு வேகன்சி இருக்குது. பணியிடம் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் பணியாற்ற தயாராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆரம்ப தேதி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே அப்ளை பண்ணுங்கள். சரியா? பதவி பாருங்கள், ஒன்று பாருங்கள், கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட். சரியா? சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து அறுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது சொல்லியிருக்காங்க. அதுக்கு வேகன்சி பார்த்தீங்கன்னா மொத்தம் எழுபத்தோரு வேகன்சி இருக்குது. சரியா? கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏதாச்சும் போஸ்ட் கிராஜுவேட், சரியா, ஐம்பது சதவீதம் பா மார்க் எடுத்து பாஸ் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை விட University Institute of the station bank course அந்த மாதிரி கோர்ஸ் முடிச்சிருக்கணும் ஏதாச்சும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வயது வரும்போது பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேற்படாத இருத்தலும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பதவி ரெண்டு பார்த்தீங்கன்னா Probationary Officer in grade scale two. சரியா? சம்பளம் பார்த்தீங்கன்னா அதுக்கு நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது சொல்லியிருக்காங்க. மொத்த வேகன்சி பார்த்தீங்கன்னா அதுக்கு நாற்பது வேகன்சி இருக்குது. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா candidates passed graduates post graduation minimum ஐம்பது சதவீதம் மார்க் எடுத்து இதுலேயும் பாஸ் ஆகிருக்கணும். அதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி search of the central government பேங்கில் வீதம் பணிபுரிந்த அவசியம் இருந்ததுன்னா பெற்றுன்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேற்படாதவர் இருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பதவி மூன்று பார்த்தீங்கன்னா Risk Officer in grade two scale two. சரியா? ஸ்டார்டிங் சம்பளம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பதுலேருந்து எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது சொல்லியிருக்காங்க. ச மொத்த வேகன்சி பார்த்தோன்னா மூணு வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து கல்வி தகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் ரெகுலர் டைமில் M B A finance, master degree mathematics at economics வித்தில் அறுபது சதவீதம் மார்க் எடுத்து நீங்கள் யூனிவர்சிட்டி சம்மந்தமாக பாஸ் ஆகிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேற்படாதவங்க இருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நாலாவது பதவி பாருங்கள், சார்ட்டர்ட் அக்கௌண்ட். சரியா? ஸ்கேல் டூ. சம்பளம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பதுலேருந்து எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது சொல்லியிருக்காங்க. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா மூன்று வேகன்சி இருக்குது. Must be qualified chartered account from the Institute Chartered Account of India அந்த த கல்வி தகுதி கோர்ஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா?
வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேற்படாத இருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது பதவி பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, சரியா? ஆஃபீஸர் இன் கிரேடு டூ. சம்பளம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நானூற்றி எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இதுக்கு வேகன்சி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வேகன்சி மொத்தம் இருக்குது. கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா four year engineering technology degree in computer science, computer application, information technology, electronics and electricals, telecommunication, electronic and communication, electric and instrumentation அந்த மாதிரி கோர்ஸில் ஏதாவது ஒன்று நாலு வருஷ கோர்ஸில் ஏதாச்சும் ஒன்று கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? போஸ்ட் கிராஜுவேட் எலக்ட்ரிக்கல் டெலிகம்யூனிகேஷன் இதில் ஏதாச்சும் ஒரு இதில் கோர்ஸ் முடிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா பி லெவல் கோர்ஸில் இது பாஸ் ஆகிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வயது வரம்பு எவ்வளோ சொல்லியிருக்கேன் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் முன்னே சொன்னது மாதிரி தான் இருபத்தோரு வயது பொறுத்து எழுதுனா முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கணும்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆறாவது பதவி என்னென்னு பார்த்தீங்கன்னா lower officer in grade two. சரியா? இது மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பதுலேருந்து எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது சொல்லியிருக்காங்க. வேகன்சி பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு வேகன்சி இருக்குது. கல்வி தகுதியை bachelor degree in law with minimum ஐம்பது சதவீதம் மார்க் எடுத்து பாஸ் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க குறைஞ்சது. சரியா? அது மாதிரி பார் கவுன்சிலில் நீங்கள் அட்வொகேட்டாக பதிவு பண்ணியிருந்தால் ரொம்ப அவசியம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வயது வரம்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேற்படாத இருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏழாவது போஸ்ட் பாருங்கள் என்னென்னு credit officer in grade two scale. சரியா? மாத சம்பளம் நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது சொல்லியிருக்காங்க. மொத்த வேகன்சி பார்த்தீங்கன்னா பத்து வேகன்சி இருக்குது. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா graduate in any discipline university institute required government of approved கோர்ஸில் எம்பிஏ இல்லாட்டி எம்எம்எஸ், பிஜிடிஎம், பிஜிடிபிஎம் கோர்ஸில் ஃபைனான்ஸ் சம்மந்தமாக அறுபது சதவீதம் மார்க் எடுத்து நீங்கள் பாஸ் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இதுக்கு வயசு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேற்படாத இடத்தில் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. எட்டாவது போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா agriculture field officer in grade two. சம்பளம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பதுலேருந்து எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது சொல்லியிருக்காங்க. மொத்த வேகன்சி பார்த்தீங்கன்னா பத்து வேகன்சி இருக்குது. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர் கோர்ஸ் டிகிரி, சரி, அக்ரிகல்ச்சரல் சம்மந்தமாக இல்லை agriculture, animal husbandry, veterinary science, dairy science, business science, bachelor agri, marketing corporation, cooperation bank, agro forestry, forestry, animal biotechnology, food science, agriculture business management, food technology, dairy technology, agriculture engineering, secretariat அந்த மாதிரி கோர்ஸில் ஏதாச்சும் நாலு வருஷம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வயது பொறுத்திருந்தவராகவும் முப்பத்தி ரெண்டு வயதுக்கு உட்படாதவர் மேற்படாதவர்கள் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து போஸ்ட் ஒம்பது பார்த்தீங்கன்னா H R officer in grade two. சரியா? சம்பளம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி இருபதுலேருந்து தொண்ணூற்றி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சொல்லியிருக்காங்க. இது மொத்த வேகன்சி பார்த்தீங்கன்னா நாலு வேகன்சி இருக்குது.
கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா graduate two year full full டைமில் போஸ்ட் கிராஜுவேட்டில் தான் டிகிரி முடிச்சிருக்கணும், சரியா? டிப்ளமோ பர்சனல் மேனேஜ்மெண்ட், இன்ஸ்டிடியூஷனல் ரிலேஷன்ஸு அந்த மாதிரி கோர்ஸில் முடிச்சிருக்கணும் லேபர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வயது மேற் பூர்த்தி அடைந்தவராகவும் முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேற்படாத இருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பதவி பத்து பார்த்தீங்கன்னா மேனேஜர் போஸ்ட், சரியா? கிரேட் டூ, சம்பளம் அறுபத்தி நாலாயிரத்தி எண்ணூறுலேருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சொல்லியிருக்காங்க. இது மொத்தம் வேகன்சி பதினஞ்சு வேகன்சி இருக்குது. இது நாலு வருஷ கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், சரியா? கம்ப்யூ கம்ப்யூட்டர் சம்மந்தமான கோர்ஸ் எதுனாச்சும் நீங்கள் எலக்ட்ரானிக்ஸ் டெலிகம்யூனிகேஷனில் நாலு வருஷ கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க, சரியா? அடுத்து வயது வரம்பு அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து வயது பூர்த்தி அடைந்தவராகவும் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேற்படாத இருத்தல் அவசியமும் சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டு பதினொன்று பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் ரிஸ்க் அண்ட் கிரேட் மேனேஜர், சரியா? அறுபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி இருபதுலேருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சொல்லியிருக்காங்க. வேகன்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு vacancy. Full time regularity M B A finance சம்மந்தமாக மாஸ்டர் டிகிரி இல்லை மேத்தமெட்டிக்ஸ் அந்த மாதிரிலாம் ஐம்பது சதவீதம் மார்க் எடுத்து பாஸ் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இன்ஸ்டியூட்டில். அதுக்கு வயசு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வயது பூர்த்தி அடைந்தவராகவும் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேற்படாத இருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அது பதவி பன்னெண்டு பார்த்தீங்கன்னா மேனேஜர் கேரக்டர் அக்கௌண்ட், சரியா? ஸ்கேல் டூ, சம்பளம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி எண்ணூறுலேருந்து தொண்ணா தொண்ணூற்றி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. வேகன்சி பார்த்தீங்கன்னா அஞ்சு vacancy. Must be graduate account சம்மந்தமாக கோர்ஸ் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் முப்பத்தைந்து வயதுக்கு மேற்படாத இருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பதவி பதிமூணு பார்த்தீங்கன்னா மேனேஜர் லா கிரேடு டூ, சம்பளம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி எண்ணூறு எண்ணூற்றி இருபதுலேருந்து தொண்ணூற்றி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, சரியா? ரெண்டு வேகன்சி இருக்குது. Bachelor degree in law L L B and அந்த மாதிரி கோர்ஸில் அட்வொகேட்டில் பார் கவுன்சிலில் பதிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து வயது பூர்த்தி அடைந்தவராகவும் முப்பத்தைந்து வயதுக்கு மேற்படாத இருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பதவி பதினாலு பார்த்தீங்கன்னா manager security officer scale two, சம்பளம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி இருபதுலேருந்து தொண்ணூற்றி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. மொத்த வேகன்சி பார்த்தீங்கன்னா மூணு வேகன்சி இருக்குது. கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா பேச்சுலர் டிகிரி இன் டிசிப்ளினில் ரெக்கக்னைஸ்டு யூனிவர்சிட்டியின் வித் மினிமம் ஐம்பது சதவீதம் மார்க்கில் பாஸ் ஆகிருக்கணும் பேச்சுலர் டிகிரியில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரியா? வயது வரம்பு பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு எவ்வளோ தளர்வுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு அஞ்சு வருஷம், ஓபிசிக்கு மூன்று, பேக்வேர்டு கிளாஸ் பத்து இயர்ஸ், பிடபிள்யூ எஸ்சி எஸ்டிக்கு பதினஞ்சு வருஷம், பிடபிள்யூ ஓபிசிக்கு பதினஞ்சு பதிமூணு வருஷம் சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட் ஆயிரரூவா சொல்லியிருக்காங்க. மற்ற பதவிகளுக்கு ஆயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்காங்க, சரியா? செய்முறை தேர்வு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாம் வைக்கிறாங்க, அடுத்து பர்சனல் இன்டர்வியூ வைக்கிறாங்க ரெண்டாவது. முக்கிய இம்பார்ட்டன்ட் டேட் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி தான் பன்னெண்டு பன்னெண்டுலேருந்து லாஸ்ட்டு ஒன்று ஜனவரி ஒன்றாம் தேதி லாஸ்ட் டேட்டு.